মানু বিল কুলি সাবতি ফিল হায়াত আল দুনিয়া ওয়া আখিরা কোন্যা আমিলিয়া আছেন அன்பான சகோதரர்களே நாமெல்லாம் இப்ப சகோதர ஐயுப் அவர்களுடைய ஜனாசொழுகைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம் அவர்கள் சொன்னார்கள் உங்களை எவர்கள் மரணித்தார்களோ அவர்களை பற்றிய நல்ல விஷயங்களை நினைவு கூறுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் செல்லாஹழிவசல் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே சகோதரர் குழவை ஐயும் அவர்களை பற்றி சொல்வதற்கு ஏராளமான நல்ல விஷயங்கள் உள்ளன கிட்டத்தட்ட முப்பத்தை ஆண்டுகள் தாவாவுடைய களத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு சகோதரர் அவர் ஏகத்துவத்தை எப்படியாவது மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளுடைய பெரும்பகுதியை இதற்காக செலவழித்து இருக்கின்றார்கள் அவரை மூலமாக ஏராளமான மக்கள் என்ன செஞ்சிருக்கிறார்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள் ஏராளமான மக்கள் அவர் மூலமாக நேர்மொழி பெற்றிருக்கின்றார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் அவரின் மூலமாக சத்தியத்தை தெரிந்து கொண்டவர்கள் பெரும்பாலான மக்கள் இங்கே நிற்கக்கூடியவர்களாக இருக்கலாம் எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஏற்படுத்துவது கிடையாது சில மனிதர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தருகின்றான் அந்த வாய்ப்பை பெற்றிருப்பவர் சகோதரர் அய்யூப் அவர்கள் திடீரென்று நேற்று மரணம் அடைந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை தான் இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கின்றது அக்ஸிரோ ஜிக்ர ஹாதிமில்லாஹ் உங்களுடைய மனக்கோட்டைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு காரியத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அண்ணா தூதர் காட்டினார்கள் திடீர் மரணங்கள் சிலருடைய திடீர் மரணங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் அந்த அடிப்படையில சகோதரருடைய ஐயோடைய மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது அன்பானவர்களே இன்றைக்கு நாம் இங்கே நிற்கின்றோம் என்று சொன்னால் அவருக்காக பிரார்த்தனை செய்வதற்காக நிற்கின்றோம் ஒரு முஸ்லீம் மற்றொரு பின்பற்றி அவருக்காக தொழுகை நடத்தி அவரை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் நிற்கின்றோம் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இந்த தொழுகையில் மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அவருக்காக மன்னிப்பு கேட்பதுதான் தொழுகை தூதர் நமக்கு அதற்கு சூரத்தில் ஜனாதாவுடைய இரண்டாவது தற்பீரிலே செலவாற்றும் மூன்று மற்றும் நான்காவது தற்பீரிலே மரணித்தவருக்காக பிரார்த்தனை செய்வதற்காகம்தான் தான் இந்த ஜனாசாவுடைய தொழுகை நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார்கள் அப்படி ஜனாதா தொழுகை தொழுகின்றோம் என்றால்

மரணம் என்றால் என்ன மண்டலை வாழ்க்கை எப்படி இருக்கும் வறுமையுடைய விசாரணைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை அவர் வாழ்நாளுடைய பெரும்பாலான உபதேசங்களில் அவர் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார் மரணம் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு அவருடைய உரையின் மூலமாக பல தருணங்களையும் காட்டி காட்டியிருக்கின்றார் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு மரணத்தை சனிவி இருக்கின்றார் அவரை இப்பொழுது நாம் அடக்கம் செய்ய இருக்கின்றோம் அடக்கம் செய்தால் அவருக்கான கேள்விகளுக்கு என்பது இங்கே ஆரம்பிக்க இருக்கும் நாம் செய்த பிறகு உயிர் உயிர் அந்த மீண்டும் கொண்டு வரப்பட்டு யார் அவருடைய உயிர் திருப்பி கொடுக்கப்படும் என்று அல்லாவுடைய தூதர் சதவாபி செல்வர்கள் சொல்றாங்க கொடுக்கப்பட்ட பிறகு அவரை எழுந்து உட்கார வைக்கப்படுவார் அவரிடத்தில் கேள்விகளுக்கு கேட்கப்படும் கேட்கக்கூடிய நேரத்தில் எவர் சரியான முறையில் திருமலை குரானை அறிந்தும் படித்தும் இருக்கின்றாரோ அவர் நல்ல முறையில் பதில் சொல்வார் அவருக்கு மன்னரை எழுவதற்கு எழுபது மூலம் விசாரமாக்கப்படும் என்று அல்லாருடைய தூதர் சட்டதாக ஆதரவு வைத்தவர்களாகத்தான் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம் வேற எந்த சுயநலமும் கிடையாது அவர் எப்படியாவது அவருடைய வறுமை வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் மிகச்சிறப்பானதாக சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம் அவருக்காக தொழுவதற்காக நிற்கின்றோம் அன்பான சகோதரர்களே இந்த நேரத்திலே நாம் ஒரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு இருக்குது ஒரு முஸ்லிம் சகோதரனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய நாம் இன்னும் சில விஷயங்களை இந்த தருணத்திலே உங்களுக்கு எல்லாம் நாம் நினைவூட்டலாம் என்று ஆசைப்படுகின்றேன் நபிகள் நாயகம் செல்லமாக செல்லவர்கள் சொல்கின்றார்கள் ஒரு மனிதர் சகிதாகி விட்டார் என்று சொன்னால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர அப்படிங்கிறாங்க அவருடைய எல்லா பாவங்களும் மண்டிக்கப்படும் கடனை தவிர சொல்றாங்க குடும்பச்சார்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் இருந்தாலும் அந்த கடன் என்பது அந்த குடும்பத்தாருடைய வலுவுக்கு மீறி இருக்கக்கூடிய கடனாகத்தான் நாம் அறிந்தவர் இருக்கின்றது அன்பானவர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய பலரும் அவருக்கு கடன் கொடுத்திருக்கலாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கடனாளியாக ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் கடனாளியாக ஆகியிருக்கிறார் ஒருவர் கடன் பெற்றிருந்தால் அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளாதவரை அல்லாஹுடைய தூதர் செல்லமாக ஜனாசாவை தொலைவித்தது கிடையாது அந்த கடன் மட்டும் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்லி சொல்லிக்காட்டுகின்றார்கள் ஒரு நபிச்சோழருடைய ஜனாசாவில் சொல்லும் அவருடைய கடனுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாவுடைய தூதர் சலாஹாஹலை வசனங்கள் சொல்கின்றார்கள் நாம் எல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு இங்கு இருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சொர்க்கத்தில் என்ன சொர்க்கம்னா என்ன அதை அடைவதற்கான நேர்வழி என்ன என்பதை எல்லாம் நமக்கு எடுத்துரைத்த ஒரு சகோதரர் அவர் இன்றைக்கு ஜனாதாவாக இருக்கிறார் அவர் இன்றைக்கு மரணித்திருக்கின்றார் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டால்தான் அவருடைய மன்னரை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும் நாம் அந்த விஷயத்திலே அவருடைய விஷயத்தில் ஒரு நல்ல முடிவு எடுக்கவில்லை என்று சொன்னால் அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை ஒரு ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால் நாம் அந்த கடமையில் தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பானவர்கள் இந்த ஐயோ அவர்களுடைய கடன் விஷயத்துல எத்தனையோ பேர் கடன் கொடுத்தவர்கள் இங்க வந்திருப்பீங்க வராமலா இருந்திருக்க மாட்டீங்க அதில் பெருந்தன்மையோடு தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்க தயவு செய்து தள்ளுபடி செய்ய நமக்கெல்லாம் எல்லாம் காட்டி ஒருவர் கடனோடு கடனோடு அடக்கம் செய்யப்பட வேண்டுமா அவருக்காக கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை தயவு செய்து நாம் உருவாக்கிறார்கள் நமக்கான ஒரு நல்ல நண்பர் நல்ல சகோதரர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது வச்சிடக்கூடாது அதனால இங்க கடன் கொடுத்தவர்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா அவருக்காக அந்த கடனை பொறுத்துக்கொள்ள முடியும் என்று சொன்னால் தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள் பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெருந்தன்மை உள்ளத்தில் இருந்ததென்றால் தயவு செய்து அதற்காக பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க அந்த கடனிலே பாதியை தள்ளுபடி செய்ய முடியும் என்று இருந்தால் பாதியை தள்ளுபடி செய்வதற்கும் நீங்க என்ன செய்யுங்க முன்முனைந்து வாருங்க இதெல்லாம் தாண்டி யாராலும் முடியாது நாங்களே மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த குடும்பத்தை தயவு செய்து தொடர்பு உங்களுக்கு செய்வார் ஒரே ஒரு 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 செய்தி நவீன செய்தியை நடந்த ஒரு சம்பவத்தை புகாரில் இடம்பெற்று இருக்கக்கூடிய செய்தி ஒரு மனிதருடைய ஜனாசாவை கைப்பற்றுவதற்காக மலத்தில் மூத்து வராங்க மலத்தில் மோத்து வந்து கேட்கிறாங்க நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க நீங்க என்ன நன்மை செய்தீர்கள் என்று கேட்கும் அவர் சொல்றாரு நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த தருணத்தில் கேட்கக்கூடிய கேள்வி அவர் எடுத்தது நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் கடன் கொடுத்தவர்களில் வசதியானவர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலும் நான் என்ன செய்வேன் ரொம்ப இலகுவான முறையில் நடந்து கொள்வேன் என்னுடைய பணியாளர்களை அனுப்புவேன் அனுப்பி வந்து நீங்க நடந்துக்காதீங்க மிக நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன அவர்களுக்கு நான் வலியுறுத்துவேன் அதே நேரத்தில் கடனை கொடுக்க முடியாதவராக இருந்தார் என்று சொன்னார் ஏழையாக இருந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு என்னுடைய பணியாரிடத்தில் சொல்லிவிடுவேன் தயவு செய்து அவர்களிடத்தில் கடனை தள்ளுபடி செய்து விட்டு வந்துவிடுங்கள் எந்த விதத்திலும் என்ன செஞ்சிடாதீங்க அவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள் என்று நான் அவர்களுக்கு சொல்வேன் என்று அந்த மனிதர் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதருக்காக ஒரு பதிலை சொல்கின்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள் அந்த மனிதர் அந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதின் காரணமாக அல்லாஹ்வாகிய நான் சொல்கின்றேன் அவருடைய விஷயத்தில் எல்லா காரியங்களையும் அவருடைய தவறுகள் ஏதும் இருந்தால் எல்லா விஷயத்திலையும் அல்லாவாகிய நான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டேன் என்று அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் செல்லலா அலைவ செல்லம் அவர்கள் அந்த மனிதருக்காக அந்த மலத்தின் போது சொன்னார் என்பதை என்ன செய்யறாங்கன்னா நவிகள் நாயகம் செல்லலா அலைவ செல்லம் சொல்றாங்க ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல அல்லாஹ் நம் விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து வருவதற்கான ஒரு வாய்ப்பு நம்முடைய சகோதரர் நம்முடைய கொள்கை சகோதரர் அவருக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்களே என்ன இவங்க இப்படி கூப்பிட்டு இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சிடாது ஒரு சகோதரனுடைய உரிமைக்காகத்தான் நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறோம் ஒரு சகோதரனுடைய நன்மைக்காகத்தான் பேசிட்டு இருக்கிறோம் ஒரு சகோதரனுடைய வறுமை மற்றும் மன்னரை வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பேசிட்டு இருக்கிறோம் அதனால் அவருடைய விஷயத்துல நல்ல ஒரு முடிவை பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் நாம் பெருந்தன்மையோடு கொள்ளும் போது அல்லாஹ் நம்முடைய விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து யார் போக்குகின்றாரோ லேசுப்படுத்துகின்றாரோ எஸ் துன்யாவல்லா அவருக்காக அல்லாஹ் ரபுல்லின் இம்மையிலும் மறுமையிலும் லேசுப்படுத்துவான் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக் கொள்கின்றோம் அதே சமயத்தில் இந்த ஜனாதா தொழுகை அடக்கம் எல்லாம் முடிந்த பிறகு எல்லா கொள்கை சகோதரர்களும் இந்த ஐயுபாயுடைய குடும்பத்திற்கு உறுதுணையாக இந்த கடனுடைய விஷயத்தில் உறுதுணையாக இருப்பதற்கான ஒரு சிறிய ஆலோசனை கூட்டமும் மதிய உணவும் அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் இங்க வந்தீங்க அப்படின்னா வெளியூரில் இருந்தும் உள்ளூரில் இருந்தும் எல்லா கொள்கை சகோதரர்களும் வந்திருக்கிறீங்க கொள்கையால் நான் கொள்கையால் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த உறவு என்பது பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ வராது ஜமியானா பூமி முழுக்க நீங்கள் பணம் குடிச்சாலும் இப்படிப்பட்ட உறவு ஏற்படுத்தாது இந்த உறவை அல்லஹு பைன குலூபி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றார் அப்படிப்பட்ட உறவு அந்த உறவுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்க கோட்டமேட்ல இருக்கக்கூடிய முஸ்லிமீருக்கு எல்லாரும் வாங்க அங்கே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த குடும்பத்தினுடைய சிரமத்தில் நாம் எப்படி உதவுவது என்பதை நல்ல ஒரு ஆலோசனை செய்வோம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய சகோதரர் அய்யூப் அவர்களுடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கையை லேசாக்கி வைக்கணும் அவர் உங்களிடத்தில் ஏதாவது தெரியாமலோ அல்லது தெரிந்தோ உங்களை மனம் புண்படி பேசியிருந்தார் என்று சொன்னால் அவருக்காக என்ன செய்யுங்க எல்லாரும் மன்னிப்பவன் யார் மனிதனை மன்னிக்கிறானோ அப்பதான் அவரும் மன்னிப்பை பெறுவார் என்று அல்லாஹருடைய தூதர் சதபாவளி அதனால அவருடைய விஷயத்துல மன்னிப்பை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருங்க விட்டுக் கொடுங்க பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்காக நாம் இப்பொழுது அல்லாஹிர குலாலின் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சு நாம் அறிந்தவரை அவர் பெரும் பாவங்கள் எதுவுமே செஞ்சதில்லை அதனால் அவருடைய எல்லா சிறுபாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவருடைய மன்னரை விசாலமாக்கி வைத்து சொர்க்கத்தினுடைய காற்றை காலையிலும் மாலையிலும் அனுப்பி சொர்கத்தினுடைய விரிப்பை அல்லாஹ் ரகுலால் ஆலமின் கெட்டந்து அதே போன்று மறுமையிலும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஜென்னத்தில் ஃப்ரதோஷிய அடைவதற்கு எல்லாம் அல்லா அம்மா அரும் புரிவானாக பிரபனா சினா சுத்ன்யா ஹசனா வஃபிலா சிரத்தி ஹசனாஃபினா அதாவது வா தனவானா அம்பு இல்லாஹி பஃபிலாமீன்